திருவாரூர்காரர் சும்மாவே ஆடுவார்கள். தற்பொழுது ஆட்சி அதிகாரம் பணபலம் ரவுடி பலம் உள்ளது. காலில் சலங்கை கட்டி ஆடுவார்கள். ஆனால் நாங்கள் பனங்காட்டு நரி. எனவே இந்த சலசலப்பிற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் என்றும், தேர்தல் சமயத்தில் மட்டும்தான் முதல்வருக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் குறித்து நினைவு வரும் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் எங்கள் கூட்டணியை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெறும். அதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிள்ளையார் சுழியாக அமையும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கும்பகோணத்தில் பரப்புரை. மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் அதிமுக தேமுதிக கூட்டணியில் அதிமுக வேட்பாளர் பாபுவை ஆதரித்து அவருக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு கும்பகோணம் காந்தி பூங்கா அருகே தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அவருக்கு ஆளுயர ரோஜா மாலை அணிவிக்கப்பட்டு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. இந்த பரப்புரை பயணத்தில் அவருடன் வேளாண் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ், தஞ்சை கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் ஆர் கே பாரதி மோகன், தேமுதிக மாநகர மாவட்ட செயலாளர் சங்கர், அதிமுக மாநகர செயலாளர் ராமநாதன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். பிரேமலதா விஜயகாந்த் தனது பரப்புரையில் அதிமுக வேட்பாளர் பாபு இந்த மண்ணின் மைந்தர், படித்தவர், பண்பாளர், நல்ல வேட்பாளராக, சிறந்த வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியால் அறிவிக்கப்பட்டுள்ளார் என்றும், அதிமுக தேமுதிக கூட்டணி சாதாரண கூட்டணி அல்ல, இது மக்கள் விரும்பும் கூட்டணி, தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி, மகத்தான கூட்டணி. நாங்கள் என்றைக்கும் கூட்டணி தர்மத்தை மதித்து நடப்போம். எதிர் அணியில் ஏழு பேர் பத்து பேர் கூட்டணியாக இருந்த போதும் அது வானவில் கூட்டணி. இங்கே நமது கூட்டணியில் நான்கு பேர் மட்டும் இருந்தாலும் இது பலமான வரலாறு சாதனை படைக்கும் கூட்டணி என்றும், தமிழக அரசியல் வரலாற்றில் திரும்பி பார்க்க வைக்கும் கூட்டணி இது என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இந்த கூட்டணியே வெல்லும், மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்னு சரித்திரம் திரும்பும் என்றும், அதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிள்ளையார் சுழியாக அமையும் என்றும், நால்வர் கூட்டணியான அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம் என அனைத்துமே நான்கு எழுத்து. அது மட்டுமல்ல, வாக்குகள் எண்ணப்படும் தேதியும் ஜூன் நான்காம் தேதி என்றும் குறிப்பிட்ட அவர், அன்றைய தேர்தல் முடிவுகள் இந்தியாவை மட்டுமல்ல உலகமே தமிழகத்தை திரும்பி பார்க்கும் வகையில் அமையும் என்றும், தேர்தல் நாளான பத்தொன்பதாம் தேதி காலையிலேயே அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்து விடுங்கள். காரணம், தற்பொழுது நடைபெறுவது திருவாரூர்காரர்கள் சாதாரணமாகவே அவர்கள் ஆடு ஆடு என்று ஆடுவார்கள். தற்பொழுது அவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம், ஆள் பலம், அதிகார பலம், ரவுடி பலம் உள்ளதால் காலில் சலங்கை கட்டி ஆடுவார்கள் என்றும், இது பனங்காட்டு நரி, இந்த சலசலப்பிற்கெல்லாம் அஞ்சாது என்றும், தேர்தல் வரும் சமயத்தில் மட்டும்தான் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பற்றி நினைவு வருகின்றது. அவர்கள் பல நாட்கள் சென்னை டிபிஐ வளாகத்தில் அவர்கள் பல நாட்கள் போராட்டம் உண்ணாவிரதம் இருந்த போதெல்லாம் அவர்களை வந்து சந்திக்காதவர்தான் முதல்வர் என்றும், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்றும் சாடிய பிரேமலதா, இந்த முறை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் விழித்துக் கொண்டுள்ளனர் என்றும் அவர்கள் தெளிவாக உள்ளனர் என்றும், திமுக ஆட்சியில் பால் விலை, மின்சார கட்டணம் உயர்ந்தது, கஞ்சா விற்பனையும் வறுமையும் அதிகரித்துள்ளது என்றும், விவசாயிகள் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு, அவர்கள்தான் முதலாளி என்றும் விவசாயிகளை பெருமையோடு நினைவு கூர்ந்தார்.
மகத்தான வெற்றியை நமது வெற்றி வேட்பாளர் பி பாபு அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்துல மகத்தான வெற்றியை நீங்க தரணும். நான் ஏன் இந்த ராசியான கூட்டணின்னு சொல்றேன் உங்களுக்கு தெரியும். ஏடிஎம்கே நாலு எழுத்து, டிஎம்டிகே நாலு எழுத்து, எஸ்டிபிஐ நாலு எழுத்து. இந்த கூட்டணியும் நாங்கள் நால்வர் கூட்டணி. தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்காம் தேதி. அந்த ஜூன் நான்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கக்கூடிய அளவு ஒரு மகத்தான வெற்றியை நமது வேட்பாளருக்கு எங்கள் கும்பகோண மக்களாகி நீங்கள் மகத்தான வெற்றியை இந்த மயிலாடுதுறையில அனைவரும் அவருக்கு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். பத்தொன்பதாம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. யாரும் லேட்டா போயிடாதீங்க. ஏன் சொல்றேன்னு தெரியுதா? யாருடைய ஆட்சி இப்ப நடந்துகிட்டு இருக்குது? சும்மாவே ஆடுவாங்க திருவாரூர்காரங்க. இப்ப ஆட்சி வேற கையில இருக்குதா? ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், ரவுடி பலம், இன்னும் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் இறக்கி ஆடோ ஆடோன்னு ஆடுவாங்க சலங்கை கட்டி. ஆனா இது பழங்காட்டு நரிகள். இந்த சல சலப்புகளுக்கெல்லாம் இந்த கூட்டணி அஞ்சாது என்பதை நிரூபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனாலதான் நான் சொல்றேன், இன்னைக்கு பண பலம், அதிகார பலம் என்ன வேணாலும் எடுத்துட்டு வரட்டும். இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உரிய எல்லா விதமான திட்டங்களையும் நிறைவேற்றுவேன். தேர்தல் வந்தாலே கரெக்டா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஞாபகம் வந்துடும். இதே டிபிஐ வளாகத்துல எத்தனை ஆசிரியர்கள் எத்தனை நாள் போராட்டம் பண்ணாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் முதலமைச்சர் ஒரு வாட்டி கூட போய் அவங்கள பார்க்கலையே. ஏன் இன்னைக்கு அவர்களை பத்தி பேசுறாரு? இன்னைக்கு வாக்குச்சாவடியில அமர்பவர்கள் யார்? அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். அதுக்காக அவங்களுக்கு ஐஸ் வைக்கிறாராம். ஆனா ஆசிரியர் பெருமக்களும் அரசு ஊழியர்களும் இந்த முறை தெளிவாக இருக்கிறார்கள், மிக மிக தெளிவாக இருக்கிறார்கள். தேர்தல் நேரம் வரும் பொழுது ஒரு வாக்குறுதி, தேர்தல் முடிந்து விட்டால் ஒரு நிலைப்பாடு, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு இன்னைக்கு ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களுமே கேள்வி கேட்கிறார். இன்னைக்கு எத்தனை வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக? ஏதாவது நிறைவேற்றுறாங்களா?
சொத்து வரி, மின் கட்டணம், பால், பஸ் கட்டணம் உயர்வு, பெட்ரோல் டீசல் கேஸ் சிலிண்டர் உயர்வு, எங்கு பார்த்தாலும் கஞ்சா புழக்கம், வறுமை. இன்னைக்கு டெல்டால இருக்கும் எத்தனை விவசாயிகள் இன்னைக்கு விவசாயம் கூட செய்ய முடியாம இன்னைக்கு கஷ்டப்படுகிறார்கள் என்பது தெரியும். நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுதான், கேப்டனும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். விவசாய பெருமக்களே தைரியமா இருங்க. உங்களை காப்பாற்றுகின்ற ஒரே கூட்டணி அதிமுக தேமுதிக கூட்டணி என்பதை நீங்க யாரும் மறந்துடக்கூடாது. கண்ணு எப்படி நம்மளுக்கு முக்கியமோ, நீங்க சேத்துல கால் வச்சாதான் இன்னைக்கு எல்லாருமே சோத்துல கை வைக்க முடியும் என்கின்றது. இந்த நாட்டின் முதலாளிகளே விவசாயிகள் தான். இந்த நாட்டின் முதுகெலும்பே விவசாயம் தான். உறுதியாக உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். மீண்டும் வரலாறு வரும், மக்கள் ஆட்சி வரும். அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டு இந்த தேர்தலை நீங்கள் அச்சாரமாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பி பாபு அவர்களுக்கு வாய்ப்பை தந்து மகத்தான வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? பி பாபுக்கு ஓட்டு போடுவீங்களா? உங்கள் குரலாக அவரை டெல்லியில் எதிரொலிக்க செய்வீர்களா? உங்களுக்கு
நேரத்திலே மாலைகளை வைக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி என்பதை தெரிவித்து வண்டியை திருப்பி விடுவதற்கு வழியை கொஞ்சம் விடுங்க தயவு செஞ்சு. இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்டுக்கொண்டு நம்முடைய அண்ணியார் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். நாளை காலை சரியாக எட்டு மணிக்கு Kumbakonam மாநகரத்தின் சார்பிலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் பாபு கொட்டையூர் கோடீஸ்வரன் கோயிலிருந்து.